நாங்கள் சேஃப், நாங்கள் பாதுகாப்பாக இருக்கிறோம், எங்களுக்கு கரண்ட் இருக்குது, கவரேஜ் இருக்குது. உங்களுக்கு கரண்ட் இருக்குதா? உங்களுக்கு கவரேஜ் இருக்குதா? உங்களுக்கு ஒன்றும் இல்லை, எங்களுக்கு எல்லாம் இருக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பார்ந்த அனைத்து உறவுகளே. இப்படின்னு சொல்லி பேசி, அதாவது இப்போ நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும், நம்மளோட நாட்டில் வந்துட்டு காலநிலை மாற்றத்தின் காரணமாக மிகப்பெரிய அளவில் முழு நாடுமே வந்துட்டு பாதிக்கப்பட்டிருக்கிற சமயத்தில் அந்த பாதிக்கப்பட்ட மக்களோட மனசு நோகும்படியாக இந்த ஒரு சில நாதாரி நாய்கள் வீடியோக்கள் போட்டிருக்கிறாங்க. இல்லை நான் கேட்குறவங்களெல்லாம் பார்த்து, நீங்கள்லாம் மனுஷனுங்களாடா, உங்களுக்கெல்லாம் மனுஷத்தன்மைன்னு சொல்லி ஒன்று இருக்குதா? இங்கே வந்துட்டு உண்மையிலேயே அந்த வீடியோக்களை பார்க்கும்போது எங்களுக்கெல்லாம் வந்துட்டு கடுப்பாகுது. காரணம், நாங்களும் வந்து இன்றைக்கு வெளிநாட்டில் என்னோட குடும்பங்களை விட்டு விட்டு வறுமையின் காரணத்தினால நாங்கள் வந்துட்டு இன்றைக்கு வெளிநாடுகளில் வந்து தொழில் புரிஞ்சிட்டு இருக்கிற இந்த சமயத்தில் நாட்டில் இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு அழிவு அழிஞ்சிட்டு இருக்கிற டைமில் நாங்கள் ஏங்கி கொண்டிருக்கிறோம். எங்களோட குடும்பத்துகளோட தொடர்பு கொண்டு பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய கவலையில் நாங்கள் இருந்துட்டு இருக்கிற சமயத்தில் இந்த ஒரு சில நாதாரிகள் வந்துட்டு நீங்கள் பாதிக்கப்படாமலுக்கு நீங்கள் சேஃப்டியாக இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ் அதே பெரிய விஷயம். நீங்கள் பாதுகாப்பாக இருக்கிறீங்க, உங்களுக்கு எந்த விதமான ஆபத்தும் இல்லைன்னு சொல்லி கேட்குறத எங்களோட காதில் கேட்கும்போது உண்மையிலே எங்களுக்கு அது ஒரு சந்தோஷமாக இருக்குது. அது மிகப்பெரிய ஒரு விடயம். ஆனால் நான் சொல்லிக்கொள்ளக்கூடிய ஒரு விடயம்தான், உங்களால் முடிஞ்சால் நீங்கள் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய நபர்கள்ட்ட நான் கேட்டுக்கொள்வது, உங்களால் முடிஞ்சால் மற்ற மக்களையும் பாதுகாக்க பாருங்கள். உங்களால் பாதுகாக்கிறதுக்கு உள்ள அந்த மனுஷத்தன்மை, மனித அபிமானம் உங்கள்கிட்ட இல்லாட்டி உங்களோட சூத்தையும் வாயையும் பொத்திக்கிட்டுறீங்க, சரியா? இந்த பாதிக்கப்பட்ட மக்களோட மனசு வந்துட்டு நோகும்படியாக நீங்கள் வந்து வீடியோக்களை போட வேணாம். உங்களுக்கு கவரேஜ் இல்லையே, எங்களுக்கு கவரேஜ் இருக்குது. உங்களுக்கு கரண்ட் இல்லையே, எங்களுக்கு கரண்ட் இருக்குது. ஏண்டா நீங்கள்லாம் மனுஷனுங்களாடா? நீங்கள்லாம் இல்லை, நீங்களாம் மனுஷனுங்களா? அங்கே வந்துட்டு மனுஷன் அழிஞ்சு கொண்டிருக்கிறான். மனுஷன் வந்து அழிஞ்சு கொண்டிருக்கிறான். அழிஞ்சு கொண்டிருக்கிற சமயத்தில் வந்துட்டு இந்த மாதிரிக்கு வீடியோ போடும்போது அந்த பாதிக்கப்பட்ட மக்களோட மனசு எந்த அளவுக்கு வேதனை படும்னு சொல்லி உங்களுக்கு கொஞ்சம் சரி அறிவு யோசனை புத்தியல் இருக்குதாடா? நீங்கள்லாம் மனுஷனுங்களா அந்த மாதிரி வீடியோக்குள்ளே போடுறீங்க? ஏன்னா நீங்கள் எல்லாம் இப்படிலாம் செய்கிறீங்க? இதுகளெல்லாம் வந்து இதுகளெல்லாம் நீங்கள் இப்படி செய்யும்போது மனுஷங்களோட சாபத்தை சும்மாவே நீங்கள் வாங்கி கொள்வது. நான் நினைக்கிற மாதிரிக்கு அவங்கெல்லாம் வந்துட்டு இந்த வாலிபர்கள், தயவு செய்து சொல்கிறேன், இந்த மாதிரிக்கு தவறுகளை செய்ய வேணாம். உங்களால் முடிந்த வரையில் உங்களால் ஏதாவது அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவ முடிஞ்சால் உதவுங்க. அந்த மக்களை பாதுகாக்க முடிஞ்சால் உங்களால் பாதுகாருங்க. இல்லையா விட்டுட்டு நீங்கள் பாதுகாப்பாக இருக்கிறீங்களே, பிரச்சனை இல்லை, அது போதும், நீங்கள் இருங்க சைலண்ட்டாக. அடுத்தது தான் வந்துட்டு நான் வந்துட்டு நேற்று ஒரு சில நியூஸுகள் நான் பார்த்தேன். அதாவது நம்மளோட நாட்டு ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்துட்டு மக்களுக்கு இப்போ பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களுக்கு நிதி ஒரு தொகை வந்துட்டு ஒதுக்கியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா இன்னொரு தொகை ஒதுக்கியிருக்கிறாங்க. அதையும் அரசியலாக செய்யக்கூடிய ஒரு சில அரசியல்வாதிகள் வந்துட்டு பேசியிருந்தாங்க. எப்படின்னு சொன்னால், இதெல்லாம் வந்துட்டு ஒரு பொறுமதியா, இதெல்லாம் வந்துட்டு ஒரு பணமா, இந்த பணம் என்ன செய்ய போகுது மக்களுக்கு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கோரிக்கை ஒன்று அவர் மீட்டிங் உள்ள சொல்லியிருந்தார். அதே சமயம் ஜனாதிபதி வந்து சொல்லியிருந்தார், நான் இப்போ வந்துட்டு குறிப்பிட்ட ஒரு தொகையை வந்துட்டு நாட்டு மக்களுக்கு நிதி வழங்குமாறு நான் கொடுத்திருக்கிறேன். இது போதாமல் போனால் இன்னமும் கொடுக்கறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன் சொல்லி அவர் திட்ட தெளிவாகவே சொல்லியிருக்கிறார். அரசாங்கத்துக்கிட்ட போதிய அளவு பணம் இருக்குது, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு பணம் இருக்குது. அதனால் வந்துட்டு தாராளமாக நாங்கள் வந்துட்டு நிதியை வந்துட்டு மக்களுக்கு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஜனாதிபதி திட்ட தெளிவாகவே செல்கிற சமயத்தில் இந்த ஒரு சில அரசியல்வாதிகள் இருக்கிறாங்க இல்லையா, ஒரு சில அரசியல்வாதிகள் வந்துட்டு சிங்களம், தமிழ், கிறிஸ்டியனி, முஸ்லீம் அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து ஜாதி மதம் மொழியால் வேறாக்கி வெவ்வேறாக்கி அரசியல் செஞ்ச அரசியல்வாதிகள் வந்துட்டு இன்றைக்கு வந்துட்டு ஒரு சில மீடியாக்களில் வந்துட்டு பேசுகிறாங்க. இப்படி எப்படி இதெல்லாம் ஒரு பணமா? உங்களுக்கெல்லாம் இதெல்லாம் ஒரு பணம் இல்லைப்பா. காரணம் வந்துட்டு நீங்கள் மக்களுடைய பணத்தை வந்துட்டு கோடி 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 கோடியாக கொள்ளையடிச்சு கொள்ளையடிச்சு நீங்கள் சேமித்து வச்ச பணத்துக்கும் இந்த ஜனாதிபதி ஒதுக்கின நிதிக்கும் வந்துட்டு பார்க்கும்போது நீங்கள் கொள்ளையடித்த பணம் எங்கேயோ இருக்குது, ஜனாதிபதி நிதி ஒதுக்கின பணம் இங்கே இருக்குது. சரியா? சரி, நீங்கள் இப்படியெல்லாம் வாய்கிலியே பேசக்கூடிய அரசியல்வாதிகள், நான் கேட்குறேன், வாய்கிலியே பேசின அரசியல்வாதிகள் எல்லாம் இன்றைக்கு எங்கே? இந்த பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட சம்பந்தமாக யார் வந்து பேசினீங்க? யார் எந்த ஒரு ஜனாதிபதி இந்த சாரி ஜனாதிபதி இல்லை, எந்த ஒரு அரசியல்வாதி வந்துட்டு இந்த மக்களுக்காக ஒரு சேவை செய்கிறதுக்கு முன்னரக்கி நிற்கிங்க? நீங்கள் அன்றைக்கு சொன்னீங்க தமிழன், அன்றைக்கு சொன்னீங்க முஸ்லீம், அன்றைக்கு சொன்னீங்க சிங்களம், அன்றைக்கு சொன்னீங்க கிறிஸ்டியன். இன்றைக்கு இந்த நாலு மதத்தாரும் ஒன்று சேர்ந்து வந்துட்டு இன்றைக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சாப்பாடு ஒரு ஒரு வேளை சாப்பாடு கொடுக்குற அளவுக்கு கொடுக்குறதுக்கு வந்து இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறாங்க. இந்த அன்றைக்கு நீங்கள் வெவ்வேறாக்கின நாலு மதத்தாரும் வந்துட்டு இன்றைக்கு ஒன்று சேர்ந்து அந்த மக்களுக்கு வந்துட்டு உணவு இதில் வந்து கொண்டு போயிட்டு கொடுக்குறாங்க. உண்மையிலே நம்மளோட நாட்டில் வந்துட்டு ஒரு விடயம் இருக்கு என்னன்னு சொன்னால், இந்த மாதிரிக்கு ஜாதி மதம் மொழின்னு சொல்லி வெவ்வேறு ஆகினாலும் நாம் நிறைய விடயத்தில் பார்த்துருக்கோம். இந்த மாதிரிக்கு வெள்ள அனர்த்தங்கள் வரும்போது உண்மையிலே ஜாதி மதம் எதுவும் பார்க்காமலுக்கு ஒன்றிணைந்து இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுறதுக்கு முன்வாரது வந்துட்டு உண்மையிலே நம்ம நாட்டில் பாராட்டக்கூடிய ஒரு விடயம். நான் இப்போ நேற்று பார்த்தேன் வந்துட்டு சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய ஒரு சில சகோதரர்கள் வந்துட்டு உண்மையிலே நம்மளோட சகோதர மொழி பேசக்கூடிய சகோதரர்கள் இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பங்களாதேஷ் நண்பர்களும் வந்துட்டு இலங்கையில் இருக்கக்கூடிய பங்களாதேஷ் நண்பர்களும் வந்துட்டு ஒன்றிணைந்து இந்த மக்களுக்கு ஒரு சில சேவைகளை செஞ்சாங்க. அவங்களுக்கு எல்லாம் உண்மையிலே எனது மனமார்ந்த நன்றிகள். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எங்களால் தான் கிட்ட இருந்து எங்களால் ஒன்றும் செய்ய முடியலை. எங்களால் முடிந்த வரையில் வந்து நாங்கள் ஏதோ வெளிநாட்டில் இருக்கிறோம். உண்மையிலே நாங்களும் வந்துட்டு இன்றைக்கு எங்களோட மனைவி மக்களோட பேசி இன்றைக்கு 3-4 நாள் ஆகுது. காரணம் அங்கே வந்துட்டு கரண்ட்டுகள் எதுவும் இல்லாத காரணத்தினால வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் இதே நிலைமையில இருப்பீங்க நான் நினைக்கிறேன். இனி இப்படி பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க நிறைய மக்கள். முடிந்தவர்கள் முடிந்த வரையில் உங்களுடைய குடும்பத்தாரை யாரை சரி வச்சு உங்களால் முடிந்த உதவியை பெருசாக எதுவும் இல்லாட்டியும் உங்களோட அன்றாட வீட்டு, அதாவது பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கு சரி, ஒருவேளை உணவை சரி உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வசதி இருந்தால் அதை கொடுத்தாலும் உண்மையிலே அது வந்துட்டு பெரிய ஒரு விடயம். இந்த சந்தர்ப்பத்தில் நாம் எந்த நாளும் தான் நாம் கொடுக்க போகிறதில்லை. அதனால் இப்போ சரி நாம் வந்துட்டு ஒன்றிணைந்து இந்த மக்களுக்கான தேவையான ஒரு சில விடயங்களை நம்மளால் முடிந்த வரையில் இன்ஷா அல்லாஹ் செய்வோம். இது சம்பந்தமாக ஒரு சில பேர் வந்துட்டு இந்த பணங்கள் சேமிக்கிறதுக்கு வந்துட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்குன்னு சொல்லி ஒரு சில பேர் வந்துட்டு நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கிறாங்க. இனி அது சம்பந்தமாக நாம் பேச வரல. இனி முடிந்தவர்கள் முடிந்த வரையில் உதவிகளை செய்யுங்க. ஆனால் மீண்டும் மீண்டும் நான் உண்மையில் உங்களோட பணி அன்புடன் கேட்டுக்கொள்ளக்கூடிய ஒரே ஒரே விடயம்தான், இந்த பாதிக்கப்பட்ட மக்களை வந்துட்டு அந்த மக்களோட மனசு நோகும்படியாக யாரும் வீடியோக்கள் எதுவும் தயவு செய்து போடாதீங்க. ஏன்னு சொன்னால் அந்த மக்கள் உண்மையிலே நொந்து நூலாக இருக்கிறாங்க, நொந்து நூலாக இருக்கிறாங்க. சில பேர் குடும்பத்தில் ஒரு சில பேர் இல்லை தண்ணியோடு அடிக்கப்பட்டு போய்த்தாங்க. ஒரு சில பேர் வந்துட்டு குடும்பத்தில் இல்லை உயிரிழந்து டெட் பாடி மட்டும் தான் கிடைச்சிருக்குது. இப்படியான சமயத்தில் வந்துட்டு அந்த மக்களை கேலி செய்யும் விதமாக யாருமே வந்துட்டு தயவு செய்து எந்த விதமான வீடியோக்களையும் போடாதீங்க. அப்படி அளவுக்கு அதிகமாக யார் சரி இந்த மாதிரிக்கு வீடியோக்களை போட்டால் இன்ஷா அல்லாஹ் அவங்களுக்குரிய நடவடிக்கைகள் கட்டாயம் எடுக்கப்படும் என்றதை நான் மிக திட்ட தெளிவாக சொல்லிக்கொள்ள கூட்டுறேன். அடுத்தது வந்து அந்த ஒரு சில பேர் வீடியோக்களை நான் எடுத்து வச்சிருக்கிறேன். அவங்க இதுக்கு மீறியும் வீடியோக்களை போட்டால் அவங்களுக்கு என்ன செய்யணும்னு சொல்லி எனக்கு தெரியும். அதன் மூலியமாக நான் வந்து சரியான சட்ட நடவடிக்கை அவங்களுக்கு எடுப்பேன். ஏன்னு சொன்னால் இதெல்லாம் உண்மையிலேயே வந்து ஒரு சட்டவிரோதமான செயல்கள். உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட மக்களை பார்த்து கேலி செய்யும் விதமாக வந்துட்டு வீடியோக்கள் போட்டால் இதெல்லாம் வந்து தவறான விடயங்கள். அதை சூட்டி அந்த விடயத்திலேருந்து கொஞ்சம் வழி விட்டுக்குங்க. இல்லை என்றால் நாளைக்கு பாதிப்பு உங்களுக்கு பெரிதாகவே இருக்கும். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.